மகாபெரியவாச்சரணம். எண்களில் பூஜ்ஜியம் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு மதிப்பும் இல்லாது அது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில நேரம் நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், படித்தவங்களாம் சொல்கிறப்ப அந்த பூஜ்ஜியங்கள் சேர சேரத்தானே அதுக்கு மதிப்பு வருது அப்படின்னு. அந்த பூஜ்ஜியங்கள் சேரும் இடம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஏன் அப்படின்னா பூஜ்ஜியத்தை வந்து ஒன்றுக்கு பக்கத்தில் தான் ரெண்டு பக்கமே போடுறோம், இடப்பக்கமாக வலப்பக்கமாக அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அப்போ இடப்பக்கம் எழுதுகிறோமா வலப்பக்கம் எழுதுகிறோமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு இப்போ எந்த பக்கத்தில் நம்ம எழுதுனா அதுக்கு வந்து அதுக்கு சேரும், அதனுடைய மதிப்பு சேரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எப்பவுமே வலப்பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதனுடைய பூஜ்ஜியத்தினுடைய எண்ணிக்கை சேர சேர அந்த எண்ணினுடைய மதிப்பும் அதிகமாகி கொண்டிருக்கு. ஆனால் அதே பூஜ்ஜியத்தை ஒன்றுக்கு ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணுக்கு இடப்பக்கத்தில் எழுதிவிட்டால் என்ன மதிப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்துக்கு மதிப்பே கிடையாதுங்க. அப்போ வாழ்க்கை இது வந்து நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, எப்பவுமே வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா, யாரையோ ஒருத்தரை பார்த்துட்டு ஒரு எண்ணை வந்து நம்ம முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது பூஜ்ஜியம் அப்படிங்கிறது முக்கியத்துவம் இல்லாத எண் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு முக்கியம் வாய்ந்த எண்ணம் இதில் இருக்கிறது எது? ஒன்று. அப்போ அதை தொடர்ந்து செல்லும் பொழுது அதனுடைய மதிப்பு உயர்கிறது. ஆனால் அதே எண் அந்த முக்கியத்துவம் வாய்ந்த எண்ணுக்கு முன்னாடி ரொம்ப வேகமாக போகணும்னு நினைக்கும் பொழுது அதுக்கு மதிப்பு ஒன்றுமே இல்லைங்க. அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குரு அப்படின்னு ஸ்தானத்துல நிறைய பேர் இருப்பாங்க. பள்ளிக்கூடத்துல மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையிலையும் அந்த அனுபவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறவு எப்படின்னா இந்த ஒன்று பூஜ்ஜியம் போலதான். அப்ப நம்ம அவங்கள பின்தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாலே போதுங்க, நம்மளுடைய மதிப்பு வந்து நல்ல மேல உயர்ந்து வந்துடும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அவங்க சொல்றதை கேட்டுட்டு இவங்க சொல்றதெல்லாம் என்ன கேட்கறது, இதை விட என்னால் பெருசா சாதிக்க முடியும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம மனசுல நினைக்க ஆரம்பிச்சுட்டு அந்த அறிவுரையை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி போற மாதிரி அர்த்தமாயிரும். அப்ப நமக்கு மதிப்பே இல்லாம போயிடும். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மால் உயரவே முடியாது. ஆக எப்பொழுதுமே வலப்பக்கமாக இருக்க முயற்சி செய்வோம். யாருக்கு வலப்பக்கமாக? நமக்கு வழிகாட்டியாக எத்தனையோ மகான்கள், ஞானிகள், குரு நிறைய பேர் சொல்றோமே, அவங்களுக்கு வலப்பக்கமாக இருந்து நம்முடைய மதிப்பை உயர்த்துவோம். வாழ்க்கையில் வெறி வெற்றியை எட்டுவோம். மகா பெரியவாச்சரணம்.